பாரதி வந்து ரௌத்திரம் பழகுன்னு சொன்னான். அதை வந்து அநீதி நடந்தால் உடனே தட்டி கேளு அப்படின்னு சொல்லிட்டு, அது யாராக இருந்தாலும் சரி தான், ஆட்சியாளராக இருந்தாலும் சரி தான், அரசனாக இருந்தாலும் சரி தான். இப்போ சமீபமாக நான் இப்போ நடந்துக்கிட்டு முடிஞ்ச அந்த நேபாள் கலவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள் மாணவர்கள் போராட்டம், அதன் பயனாக வந்து அந்த இதெல்லாம் தடையெல்லாம் நீக்கினாங்க. புதிய ஆட்சி வந்துச்சு, பழையவர்கள்லாம் எல்லாம் ஓடிட்டாங்க. ஆனால் வந்து இந்தியாவில் வந்து அதற்கான சூழல் இல்லையா அப்படின்னா வந்து இந்த ஆளும் மத்திய அரசு எதிர்த்து போராடுறதுக்கு 1008 விஷயங்கள் இருக்குது. ஆனால் வந்து நம்முடைய இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சோசியல் மீடியாவில் கம்பு சுற்றுறதும், அதே மாதிரி நம்மளுடைய அறிவாளிகள்லாம் வந்து டிவி ஷோக்களில் போய் டிபேட் நடத்துகிறதும் இதுதான் நடந்துகிட்ருக்கு. இன்னும் தெருவில் இறங்கி யாரும் போராடுறதுக்கு நேரமோ காலமோ கனிஞ்சு வரல. அதாவது வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எது வேணாலும் இழந்துட்டு இருக்கலாம் மக்கள் வந்து, ஆனால் தன்னுடைய கருத்துரிமையை சுதந்திரத்தை இழந்துட்டு இருக்க முடியாது. நம்மளுடைய நாடு வந்து போயிட்டுருக்கு. இப்போ என்ன சூழ்நிலை போயிட்டுருக்குன்னா ஒவ்வொரு புதிய சட்டமாக கொண்டு வந்து வந்து இந்த நாட்டை சர்வாதிகார நாடாகிறதுக்கு வந்து இந்த ஆளும் மத்திய அரசு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. அதுக்கு எதிராக வந்து கிளர்ச்சி வரணும். கிளர்ச்சிங்கிறது வந்து தேச துரோகம் கிடையாது. நம்முடைய மக்கள் வந்து தன்னுடைய கருத்துரிமையை தன்னுடைய சுதந்திரத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் வந்து இந்த போராட்டங்கள்லாம். அதை கண்டிப்பாக நம்ம செய்யணும்.